Let us pay tribute to Kambar by paying tribute to the one who was a great devotee of Prabhu Sri Ram. I say and you say, Jai Shri Ram!
இருங்க பாய்.
சரி, Vallalar Ramayanத்தை பற்றி என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். தமிழில் இதிகாசம் என்று அழைக்கப்படுபவை மகாபாரதம் மற்றும் ராமாயணமாகும். ராமாயணத்தில் வரும் கதாபாத்திரம்தான் ராமன், லட்சுமணன், சீதை, ஹனுமான், ராவணன் போன்ற கதாபாத்திரங்கள் ஆகும். இதில் வருகின்ற கதாபாத்திரங்கள் எல்லாம் கற்பனை சித்தி விகற்பங்கள் என்றும், மேலும் இதிகாசங்கள் எல்லாம் பொய் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி அற்புதக் கடவுளை அறிமுகப்படுத்தினார் நமது Vallalar.
வாசகப் பெருவிண்ணப்பத்தாலும் இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் என்ற அருள் விளக்க மாலை பாசுரத்தாலும் உணர்க. மேலும் அதிற்கண்ட குறிப்பையும் தெரிந்து கொள்ளுங்கள். இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திரஜாலம் கடையா உரைப்பார். மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் ஜாலம் என அறிந்தார். மகனே நீ நூலனைத்தும் சாலம் என அறிக.